வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பிளாஸ்டிக் வரமா சாபமா என்ற தலைப்பில் உங்கள் முன் என் உரையை தொடங்குகிறேன். பிளாஸ்டிக் கழிவுகளால் நமக்கெல்லாம் சாபமாக அமைந்துள்ள இப்பிரச்சனைக்கு தீர்வு காண நமது அரசு திக்கி திணறி தடுமாறிக் கொண்டிருக்கிறது. இரண்டாம் உலகப் போரில் நுழைந்த பிளாஸ்டிக் நாளாக நாளாக தனது மறுமுகமான அரக்க முகத்தை வெளிப்படுத்த ஆரம்பித்து விட்டது. காலையில் எழுந்தவுடன் பிளாஸ்டிக் பிரஷில் பல் துலக்கி, பிளாஸ்டிக் டப்பில் நீர் நிரப்பி, பிளாஸ்டிக் மக்கில் குளித்து, பிளாஸ்டிக் கப்பில் டீ குடித்து, பிளாஸ்டிக் தட்டில் சாப்பிட்டு, பிளாஸ்டிக் டப்பாவில் மதிய உணவு எடுத்துக்கொண்டு, பிளாஸ்டிக் பைக்கில் அலுவலகம் சென்று, பிளாஸ்டிக் சேரில் உட்கார்ந்து, பிளாஸ்டிக் டேபிளில் பைல்களை சரிபார்த்து, மாலை முடிந்ததும் பிளாஸ்டிக் கவரில் ஸ்நாக்ஸ் வாங்கி, பிளாஸ்டிக் கூடையில் காய்கறி நிரப்பி வீடு திரும்பி பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக், கடைசியாக பிளாஸ்டிக் பாயில் தூக்கம். இப்படி பிளாஸ்டிக்குக்கும் நமக்கும் உள்ள உறவு நகமும் சதையுமாக இருக்கிறது. நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லும் கொடிய அரக்கன் என்பதை மறந்துவிட்டோம். ஜனனத்தின் போது படுத்திருக்கும் தொட்டில் முதல் மரணத்தின் போது படுத்திருக்கும் கட்டில் வரை பிளாஸ் எங்கும் பிளாஸ்டிக், எதிலும் பிளாஸ்டிக் என்ற நிலை வந்துவிட்டது. பிளாஸ்டிக் நச்சு அணுகுண்டை விட மிக மோசமானது என்பதை நம் உச்சநீதிமன்றம் கருத்து கூறியது. இப்பெல்லாம் திருவிழாக்களில் வாழை இலைக்கு பதிலாக பிளாஸ்டிக் இலையில் பரிமாறுகிறார்கள். பிளாஸ்டிக் இலையில் சூடான உணவை பரிமாறும் பொழுது வேதி மாற்றத்தால் சாப்பாடு கூட விஷமாகிவிடும். மீந்து போன உணவை ரோட்டில் தூக்கி போடும் பொழுது நாய்கள், பன்றிகள், மாடுகள் இதெல்லாம் சாப்பிட்டு இறந்துவிடும். இந்த செய்தி நம் மனதை புண்படுத்தவில்லையா? இருபது நிமிடம் மட்டும் எனக்கு பயன்படும் பிளாஸ்டிக் பையே, நீ மக்குவதற்கு ஏன் பல நூறு ஆண்டுகள் ஆகு ஆகும்? ஸ்பெயின் not சமீபத்தில் ஸ்பெயின் நாட்டு கடற்கரையில் கடற்கரையில் திமிங்கலத்தை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது அதன் வயிற்றில் ஐம்பது கிலோ பிளாஸ்டிக் இருந்தது. பிளாஸ்டிக் இல்லா பூமியை உருவாக்குவோம் என்ற உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். Thank you.